ஜீவாமா? ஆமா. அம்மா, நீ எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா? எல்லாம் நீ வாங்கி கொடுத்த புடவை தான். நான் உனக்கு எந்த புடவையும் வாங்கல. மேனேஜர் சார் தான். தெரியும் தெரியும், அந்த ராஜா தம்பி தானே? ஆமாம்மா, அவர் தான் எடுத்து கொடுத்தது. நல்லா செலெக்ஷன் பண்ணியிருக்காருடி. நான் என்ன கலருன்னு சொல்லியிருப்பியோ? அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, அவராக தான் எடுத்து கொடுத்தாரு. நல்ல பையன். ஒரு நாள் அவரை வீட்டுக்கு கூட்டிட்டு வாயே. எங்கம்மா, அப்பா இருக்காரு, ஏதாவது சொல்லுவாரு. அந்த ஆள் தான் குடிக்க போயிடுவான்ல. அப்போ ஒரு நாளா அந்த பையனை வர சொல்லு. ஆ சரிம்மா.
என்ன?
என்னங்க, எனக்கு புடவை நல்லா இருக்குல்ல?
ம், அது எப்படி உன் பொண்ணு உனக்கு மட்டும் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கா?
ஏங்க, இது ட்ரெஸ் அவ எடுக்கல, இந்த கடையில் வேலை பார்க்குற மேனேஜர் எல்லாருக்கும் எடுத்து கொடுத்தாராம்.
ஓ, அவ்வளோ நல்ல மேனேஜரா? வீட்டில் ஒரு அப்பங்காரன் இருப்பான், அவனுக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும்னு அந்த ஆளுக்கு தெரியாது.
இல்லைப்பா.
போதும் நிறுத்து. வாயால மட்டும்தான் அப்பா அப்பான்னு கூப்பிட்றேங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுது. என்னதான் இருந்தாலும் அவரும் அப்பா தானே. தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணுன்ற அறிவு கூடவா உனக்கு இல்லை? போனஸ் வாங்கினில, எனக்கு மட்டும் ஏன் ட்ரெஸ் எடுக்காம விட்ட?
அப்பா, அது வந்து ஏங்க, நான் வேணும்னா இந்த ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு உங்களுக்கு வேணா வாங்கிட்டு வர சொல்லட்டுமா?
ஒன்றும் தேவையில்ல. உண்மையாலுமே அப்பாவா நினைச்சிருந்தானா எனக்கும் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருப்பா. இதுல இருந்தே தெரியுது நான் குடிகாரன் அப்பன் தானே. அதனாலதான் இவனுக்கு எடுத்தா என்ன எடுக்கலன்னா என்ன அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டா போல.
அப்படிலாம் இல்லைப்பா.
நான் இதுக்கு மேல உன்கிட்ட எதுவும் பேசல.
அம்மா, அவர் கிடக்குறாரு விடு. ரொம்ப இப்போதான் பாசம் புளிகிற மாதிரி ட்ரெஸ் எடுக்கலையா அப்படி இப்படின்னு கேட்பாரு. என்னமோ மனுஷன் புதுசால கேட்குறான். உன்கிட்ட இந்த நாள் வரைக்கும் ஏதாவது ஒரு ட்ரெஸ் கேட்டிருப்பாரா? இல்லை இல்லை விடு, கழுதை அது பாட்டுக்கு சுற்றிட்டு இருக்கோம். ஒரு நூறுரூவா பணத்தை கொடுத்தீன்னா அது பாட்டுக்கு சரக்கை போட்டு பேசாண்டு வந்து படுத்திருக்கோம். அதை மட்டும் பண்ணு. ம் சரிம்மா. நான் இப்போவே போய் அப்பா கிட்ட காசை கொடுக்குறேன். ஆமாண்டி, இப்போவே கொடுத்துரு. இன்னும் இருக்க இருக்க ரொம்ப அதிகமாக காசு கேட்பாரு. ம் சரிம்மா.
என்னையும் ஒரு வீட்டில் ஒரு ஆளா மதிச்சிருந்தா கண்டிப்பா எடுத்துட்டு வந்திருப்பாள்ல. என்னை ஆளா நினைக்காததுனால தானே இப்படிலாம் பண்றா. ச்சே.
அப்பா,
என்ன
உங்களுக்கு எடுக்காதது என்னோட தப்பு தான். நீங்கள் எடுத்தால் வாங்கிப்பீங்களோ என்னமோன்னு தான் நான் எடுக்காமல் விட்டுட்டேன். மற்றபடி உங்களுக்கு எடுக்கக்கூடாதுன்னா இல்லைப்பா.
நீ வாய்க்கு வந்தபடிலாம் பேசாத. நீ உன் வாயால மட்டும்தான் அப்பா அப்பான்னு கூப்பிடுற. அதனாலதான் எனக்கும் அது பிடிக்கல. மனசார என்னை அப்பாவா கூப்பிட்டு இருந்தீன்னா நான் இந்த மாதிரிலாம் நடந்திருப்பேனா? உண்மையாலுமே சொல்லு, எனக்கும் சேர்த்து எடுக்கணும்னு உனக்கு தோணி இருக்கும் தானே? தோணலைன்னா இப்ப நீ என்னை ஒரு பொருட்டா கூட மதிக்கல, அப்படிதானே?
அப்படிலாம் இல்லைப்பா. தப்பாக எடுத்துக்கலன்னா நீங்கள் வேணால் இந்த காசைனா.
எனக்கு வேண்டாம்.
காசு கொடுத்து என்னை வேற ஆள் மாதிரி பார்க்கறல. இங்க பாரு ஜீவா, எனக்கும் புது துணி போடணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. முடிஞ்சா எனக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடு. அதை விட்டுட்டு காசு தரேன் அது தரேன்லாம் என்கிட்ட சொல்லாத. எனக்கு ஒன்றும் உன் காசு வேணாம், ஒன்றும் வேணாம்.
அப்பா, நிஜமாலுமே நீங்கள் தான் பேசுகிறீங்களா?
நான் தான் பேசுறேன். உன்னால முடிஞ்சா எனக்கு துணி எடுத்து கொடுக்க பாரு. இந்த மாதிரி காசு கொடுக்குற வேலையெல்லாம் எனக்கு வேண்டாம்.
அப்பா அப்பா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு என்ன துணி தானே வேணும்? கண்டிப்பாக இன்னைக்கு காலையில் கடை திறந்துருப்பாங்க. நான் போய் உங்களுக்கு வாங்கிட்டு வரேன்ப்பா. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் தான் வந்துடுறேன்.
பார்ப்போம். நீ திரும்ப வந்தாதானேடி உன் கதை இத்தோட முடிஞ்சிருச்சு. உன்னை இந்த மாதிரி அனுப்புனா எனக்கு பல கோடி வரும். நீ எடுத்து கொடுக்குற பிச்சை காசுக்கு நான் உன்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருப்பேன்னு நினைச்சியா? பார்த்துக்கிட்டே இரு, அப்ப தெரியும் இந்த அப்பா யாருன்னு.
என் பொண்ணு எங்க?
ஆ வாமா. என்ன?
என் பொண்ணு எங்கன்னு கேட்டேன்.
அவளா வெளியில வேலையா போயிருக்கா.
இந்நேரத்தில் வெளியில் என்ன வேலை? எங்கே அனுப்பி வச்சிருக்க?
அது ஒன்றும் இல்லை, நீங்களா மட்டும் புது ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, எனக்கும் புது ட்ரெஸ் வேணும்ல, அதனால எனக்கு கேட்டேன். அதான் அவ வாங்க போயிருக்கா.
என்ன புது ட்ரெஸ் வாங்க போயிருக்காளா? எந்த கடை திறந்துருக்கோம்?
தெரியல, அவ தான் ஏதோ கடை திறந்துருக்கோம், நான் வாங்கிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லி போனா. அவ வந்துருவா, நீ எதுக்கும் கவலைப்படாத. இதோ நான் வந்துடுறேன்.
இந்த ஆள் மொழியே சரியில்லையே, இந்நேரத்தில் அனுப்பியிருக்கான். இவன் என் பொண்ணுக்கிட்ட காசை தவிர வேற எதையும் வாங்க மாட்டான். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ட்ரெஸ் எடுத்துட்டு வந்ததுக்கு நீ யாரடி எனக்கு எடுத்துட்டு வரதுக்கு அப்படி இப்படின்னு பேசினா, இப்போ என்னமோ பாசமா எனக்கு ட்ரெஸ் வேணும்னு அனுப்பி வச்சிருக்கான். எனக்கு என்னமோ தப்பா படுது. இந்த ஆளை நம்பி அவளும் லூஸ் மாதிரி போயிருக்காளே, எங்க போனான்னு தெரியல. ஃபோன் இருக்கா இல்லை எடுத்துட்டு போகாம போயிட்டாளா? போய் ஃபோன் அடிச்சு பார்ப்போம். இப்போ அவ என்னத்துக்கு குறுக்கால் நெருக்கால் நடந்துக்கிட்டு இருக்கா? மூஞ்சி வேற பல கோணத்துக்கு போகுது. எவளை மாட்டி கொடுத்துட்டு இவ உட்காந்துருக்கான்னு தெரியலையே. இந்த பையன் வரான். டேய் நில்லுடா,
என்னம்மா?
என்ன நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசுல?
என்ன எனக்கு ஒன்றும் புரியலையே. ஆமா, அம்மாச்சிக்கு எப்படி இருக்கு? அம்மாச்சிக்கு இப்போ பரவாயில்ல?
அம்மாச்சி கிடக்கிறது கிடக்கட்டும், நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு.
என்னம்மா?
அந்த பிள்ளைக்கு ஐபோன் வாங்கி கொடுத்தியாமே, பாத்தியாமா எவ்வளோ திமிரா பேசுறான்னு?
ஆமாம்மா, வாங்கி கொடுத்தேன்.
நான் ஒன்றும் திமிராலாம் பேசல.
ஏண்டா என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியா?
அம்மா, நான் தான் உன்கிட்ட சொன்னேனம்மா ஃபோன் வாங்கி தரேன்னு.
ஃபோனு வாங்கி தரேன்னு தான் சொன்னேன். ஆனால் எழுபதாயிரம் ரூபாய்க்காடா போய் வாங்கி தருவ?
என்ன எழுபதாயிரம் ரூபாயா?
ஆமாண்டா, ஐஃபோனோட ரேட்டு எழுபதாயிரம் ரூபாய் போட்டிருக்கு. அப்போ நீ தானே வாங்கி கொடுத்துருக்க.
சோபா, அம்மா ஐஃபோன் தாம்மா வாங்கி கொடுத்தேன். ஆனால் நான் ஒன்றும் எழுபதாயிரம் ரூபாய்க்குலாம் வாங்கி தரல, நாற்பதாயிரம் ரூபாய்க்கு தான் வாங்கி கொடுத்தேன்.
பின்ன என்ன நாற்பதாயிரம் ரூபாயா?
ஆமாம், நான் நார்மலானது தான் வாங்கி கொடுத்துருக்கேன்.
அம்மா, எனக்கு என்னமோ இவன் பொய் சொல்கிறான்னு தோணுது.
நான் எதுக்கு போய் சொல்லணும்? சும்மா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி. நீ கூட தான் ஐஃபோன் வச்சிருக்க, உன் புருஷன் தானே வாங்கி கொடுத்தது. நான் ஏதாவது கேட்டேனா? எதுக்கு சும்மா சும்மா ஏன் லைனில் கிராஸ் பண்ணுற?
பாத்தியாம்மா, ஒரு அக்கான்ற மரியாதை இல்லாமல் எப்படி பேசுகிறான்னு. நீ கொஞ்சம் அமைதியாக இரு நித்யா, நான் எதா இருந்தாலும் பேசிக்கிறேன்.
இங்கே பாருமா, உன்கிட்ட ஃபோன் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு தான் வாங்கி தந்தேன். நான் ஒன்றும் மறைச்சோ ஒளிச்சோலாம் எதுவும் பண்ணலை. எதுக்கு தேவையில்லாமல் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? நானும் நிச்சயதார்த்தம் நடக்கணுமேனு அமைதியாக இருந்தேன். காலையிலேருந்து ஏன் தலையை தான் உருட்டுறீங்க? உங்களுக்கு என்ன அப்ப எனக்கு கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? அப்படி நினைச்சா என்கிட்டே சொல்லிருங்க. நான் போய் யாரையும் கல்யாணம் பண்ணிக்கல, நான் அப்படியே இருந்துக்கிறேன். போதுமா? நான் கிளம்புறேன்.
பாத்தியாம்மா எவ்வளோ திமிரா பேசிக்கிட்டு போறான்னு. இப்படி கோச்சிக்கிட்டு போனால் நம்மளும் பின்னாடியே போவோன்ற நினப்ப உனக்கு. அதான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான். நீயும் பார்த்துக்கிட்டு அமைதியாக நிற்கிற. எனக்கு எந்த கல்யாணமும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வர வேண்டியதானேம்மா. இப்போ என்னடி பண்ண சொல்ற? அம்மா, அவன் உன்னை நல்லா ஏமாத்துறாமா. ஐஃபோனோட ரேட்டு எழுபதாயிரம் ரூபா தான். அவன் உன்னை பயங்கரமாக ஏமாத்துறான். ஏமாத்திட்டு போட்டோம் விடு, அவன் தான் சம்பாதிக்கிறான். ஆ, அவன் சம்பாதிக்கிறான். எனக்கு போட்ட நகையை அடகு வச்சு நான் கொடுத்துருக்கேன், அதை கூட திருப்பி தரல. அவளுக்கு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ஐஃபோன் கேக்குதா? இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா தெரியல. கஷ்டப்படுறானேன்னு நான் கொடுத்தேன். கொடுத்தது ரெண்டு மாசம் ஆச்சு. திருப்பி காசை வச்சு என் நகையை திருப்பி கொடுக்கணும்ல, அதுக்கு துப்பு இல்லை. காசை வீணால செலவு பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ ரொம்ப முக்கியம் பாரு, அவளுக்கு ஐஃபோன் வாங்கி கொடுக்குறது. சரி விடுடி, அவன் கல்யாணம் பண்ணிக்க போறவனுக்கு பண்ணியிருக்கான். இங்க பாருமா, நீ இப்படியே விட்டுக்கிட்டு இருந்த அவ்வளோதான் சொல்லிட்டேன். இப்போ வேற என்னத்தை பண்ண சொல்ற? போய் அந்த பிள்ளைகிட்ட சண்டை போட்டு அதை பிடுங்கிட்டு வர சொல்றியா? சொல்லுடி. நான் பெத்தது சரியில்லாம இருக்கு. அடுத்த பிள்ளைய போய் சொல்லி என்ன பிரயோஜனம்? இவனுக்கா அறிவு வேணும், அக்கா கிட்ட வாங்கின நகையை திருப்பி கொடுக்கணும்னு. அறிவு இல்லாத அவன்கிட்ட நம்ம என்னத்தை பேசுறது? ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. இப்படியே அவன் கோச்சிட்டு போறான் கோச்சிட்டு போறான்னு இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்த உன் தலையில நல்லா மிளகா தான் அரைக்க போறான். நல்லா பார்த்துக்கிட்டே இரு. நீ வேணா அந்த மிளகா அரைக்கிறத வாங்கிக்க. ஒழுங்கு மரியாதையா அவன்கிட்ட சொல்லி என் நகையெல்லாம் வாங்கி கொடுக்க சொல்லு. இல்லைன்னு வையே, இங்க நடக்கிறதே வேற. சரி சரி, இதா இருந்தாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம். வெளியில போய் அந்த பையன் யார்கிட்ட என்ன சொல்றான்னு தெரியல. உன் மகன் நல்ல விவரமா எதுவும் சொல்ல மாட்டான். ஏன்னா அந்த பிள்ளைய அவ்வளோ பிடிச்சி போச்சு உன் மகனுக்கு. அதனால அவன் எதுவும் சொல்ல மாட்டான். பாரு.
புக்கு வேணும்னா என்கிட்ட ஃபோன் அடிச்சு கேட்கலாம்ல. கண்டிப்பா அவ யோசிச்சிருப்பா. ஏனுக்குனே தான் என்கிட்ட கேட்காம இருக்கா. அவளுக்கே அவ்வளோ திமிரா இருக்கும்போது நான் மட்டும் எதுக்கு வழியை போய் அவள்கிட்ட கொடுக்கணும்? தேவையே இல்லை. என்னமோ நான் அவ படிப்பை கெடுத்த மாதிரிலாம் ரொம்ப பண்ணிக்கிறா. நானா வந்து லவ் பண்ணு லவ் பண்ணு சொன்னேன். அவளா வந்தா பேசுறா, சிரிக்கிறா, போறா. இதுல பழிய தூக்கி என் மேல போடுறது. ச்சே, இந்த பொண்ணுங்களே இப்படிதான் போல. இந்த பொண்ணுங்களே இப்படிதான் தெரிஞ்சு போச்சுடா. உங்க கண்ணு நம்ம கலரதான் புரிஞ்சு போச்சுடா. என்னடா நக்கலா? நக்கல் இல்ல தம்பி, நீ பேசுனதுக்கு எச பாட்டு பாட வேணாமா? அதனாலதான் பாடிக்கிட்டு இருக்கேன். ஏய், ஒழுங்கு மரியாதை போயிடு. நானே பயங்கர காண்டுல இருக்கேன். அது தெரியுது தம்பி. இங்க உட்காந்துருக்க போச பார்த்தாலும் தெரியுது, உங்க மூஞ்சி லட்சணத்துலயும் தெரியுது. பயங்கரமா கோவத்துல இருக்க போல உன் ஆள் மேல. உனக்கு என்னப்பா, உனக்கு எல்லார் சைடும் சம்மதம் வந்துருச்சு, உனக்கு எல்லாம் ஈஸியா கிடைக்குது. அதெல்லாம் பதினாறு புகழ் பெற்ற உச்சம் பெற்ற ஒருவனால் மட்டும்தான் இருக்க முடியும். கடவுளே, ஏன் கடவுளே இவன் கூட என்னை பிறக்க வச்சிங்க? வேற ஏதாவது நல்ல குடும்பத்துல பிறந்திருக்கலாம்ல. ஓஹோ, இதை விட உனக்கு நல்ல குடும்பம் வேணுமா? குடும்பம் நல்ல குடும்பம் தான் தம்பி. நீ பண்றதுதான் தம்பி ஓவரா இருக்கு. தம்பி இல்லம்மா, அண்ணே. அதெல்லாம் என்னால கூப்பிட முடியாது. இதுதான் இதுதான் நீ. இதனாலதான் இவ்வளோ கோவப்படுற. என்னடா சொல்ற? கொஞ்சம் உன் கோவத்தை பொறுமையா தள்ளி வச்சுட்டு அடுத்து என்ன பண்ணலாம், எப்படி அவள்கிட்ட நம்ம பேசலாம் அப்படிங்கிறத யோசிச்சு பாரு. கண்டிப்பா சிக்குண்டா. நானும் எவ்வளவோ யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டேன். என் மண்டை மூளை குழம்புனதான் மிச்சம். இப்ப என்ன பிரச்சனை உனக்கு? உன்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் என்கிட்ட இல்லை. நான் என்ன சொன்னாலும் நீ அதை கலாய்ச்சி விட்டுட்டே இருப்ப. தேவையா உன்கிட்ட சொல்றதுக்கு? சொல்லாமே இருக்கலாம். டேய் சொல்லுடா. ஐயோ, நான் பூர்ணி வீட்டுக்கு போயிருந்தேன்ல. ஆமா, அப்ப கீதா பூர்ணி கிடைச்சா. சூப்பரு. என்ன பேசுனாங்க? அவளுக்கு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் புக்கு வேணுமா? ஆறா, ஏண்டா உன் ஆள் அவ்வளோ படிப்ஸா? அதெல்லாம் எனக்கு தெரியலடா. இவளும் கேட்டா தீபாவளி அன்னைக்கு எதுக்கடி புக்கு கேட்குறேன்னு. சரிதான். அதுக்கு அவ சொல்றா, தீபாவளி முடிச்சு அடுத்த நாள்லேருந்து நான் படிக்க ஆரம்பிக்கணும். ஆப்ரேட்டிங் சிஸ்டம் புக்கு லைப்ரரியில் போய் தேடி பார்த்தேன், கிடைக்கல. உனக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட யார்ட்டையாவது இருந்தா கேட்டு சொல்லுடி அப்படிங்கிறா. கரெக்டாக தானே பேசியிருக்கா? மண்ணாங்கட்டி, நான் தான் சீனியர் தானே, என்கிட்ட அந்த புக்கு இல்லாமையா இருக்கு? ஆமால, அதான் உன் கபோர்டு ஃபுல்லாக அடுக்கி வச்சிருக்கே. ஃபர்ஸ்ட் பி ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ லாஸ்ட் இயர் வரைக்கும் புக்காக அடுக்கி வச்சிருக்க. ஆ, ஏன் என்கிட்ட கேட்கணும்னு ஒரு வார்த்தை கூட தோணலை? இப்போ அவ்வளோ ஈகோ பிடிச்சவளா தானே இருக்கா? அட மக்கு மக்கு. ஏன்டா அவ இன்டைரக்டா உன்கிட்ட சொல்ல பார்க்கறா. அவ ம் இன்டைரக்டா ம் என்கிட்டயா? ம் இங்க பாருடா, இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்த உன் குறவலையை பிடிச்சி கடிச்சு விட்றேன் பார்த்துக்கோ.
நானே என்கிட்ட கேட்க மாட்டேங்கிறா, என்கிட்ட புக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி டென்ஷன்ல உட்காந்துருக்கேன். நீ என்னடானா எரியிற நெருப்புல எண்ணெயை வந்து ஊத்திக்கிட்டு இருக்க. நான் எண்ணெயும் ஊத்தல, தொன்னையும் ஊத்தல. நீ திங்க் பண்ற விதம் வேற மாதிரி இருக்குன்னு சொல்ல வரேன். எல்லாம் கரெக்டாக தான் திங்க் பண்றேன். அவளுக்கு ஒன்று வேணும்னா அதுக்கு நான் வேணும், வேணும்னா என்னை எவ்வளோ வேணா தூக்கி போட்டு போயிட்டே இருப்பா. தப்புடா. அவளுக்கு படிக்கணும்னு சொல்லி மேடம் சொல்லியிருக்காங்க, அதுக்காக அவ முயற்சி எடுத்து படிக்க போறா. மைண்டு டைவர்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கா. அதுல நீ என்னத்தை குறைய கண்டுபிடிச்ச? என்னமோ நீயும் சொல்லிக்கிட்டு இருக்க, எனக்கு என்னமோ அப்படி தோணவே இல்லை. சரி அதெல்லாம் விடு. இப்போ உன் ஆளுக்கு ஹெல்ப் தேவைப்படுது, நீ போய் அந்த ஹெல்ப்பை பண்ணலாம்ல? எதுக்கு? என் கண்ணத்திலே பலார் பலான்னு அரையிறதுக்கா? என்னடா பேசுற? பின்ன என்னடா, சீனியர் நானு நான் புக்கு வச்சிருப்பேன்னு கூடவா அவளுக்கு அறிவு இல்லாம இருக்கும்? ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்டா நானே போய் கொடுத்துருக்க போறேன். இங்க பாருங்க பாஸ், அவ உறுதிமொழியோட இருக்கா. உங்ககிட்ட எந்த ஹெல்ப்பும் வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறாளோ என்னமோ, அதனாலதான் இன்டைரக்டா பூர்ணிகிட்ட சொல்லி விட்றா. அப்படி சொன்னா மட்டும் டைரக்டா வந்து பூர்ணி உன்கிட்ட பேசுவாள்ல, இதாதான் கேட்கறான்னு உனக்கு தெரிஞ்சதுன்னா உடனே கொடுத்துருவான்னு அவன் நினைக்கிறா. இதெல்லாம் மட்டும் நினைக்க தோணுது. நேர்ல என்கிட்ட வந்து கேட்கறதுக்கு அவ்வளோ ஈகோ. அப்படிலாம் ஒன்றும் இல்லடா. அப்படிதான். சரி ஈகோவாவே வச்சுக்கோ. நீ எந்த ஈகோவை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கப்ப? நான் ஏன் ஈகோவை பிடிச்சி தொங்கணும்? தொங்கல்ல. ஆமா தொங்கல. அப்ப நீயே போய் அவகிட்ட இந்தாமா நீ கேட்ட ஆப்ரேட்டிங் சிஸ்டம் புக் இருக்கு, எடுத்து படிச்சுக்கோ அப்படின்னு சொல்லு. என்னைய பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? ஏன்டா? இல்ல என்கிட்ட கேட்காதவ நான் கொண்டு போய் கொடுத்தா மட்டும் வாங்கிக்குவாளா? இங்க பாரு தம்பி, இப்படியே யோசிச்சுக்கிட்டே இருந்தீன்னா கடைசி வரைக்கும் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏதாவது செஞ்சாதானே அவங்க என்ன மனநிலையில இருக்காங்கன்றது தெரியும். ஒண்ணுமே பண்ணாம அவங்க இப்படி இருப்பாங்களோ, இல்ல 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 இப்படி இருப்பாங்களோ அப்படின்னு ஆர்கியூ பண்றதுனால என்ன கிடைக்க போகுது? நீ சொல்றதும் கரெக்டு தான். அப்புறம் என்னடா, அவ வீடு தெரியும்ல? ஆ தெரியும். அப்பா அவ வீட்டுக்கே கொண்டு போய் கொடுத்துரு, ப்ராப்ளம் சால்வ். ஆத்தி ஃபஸ்ட்டு அவ என்னை பார்த்தோன்னே கத்த ஆரம்பிச்சிருவா. நான் எதுக்காக வந்திருக்கேங்கிறத கூட கேட்க மாட்டாடா. இப்ப என்னதான் வழி? அதான் எனக்கும் ஒன்றும் புரியல. புக்கோ கொடுக்கணும்னு உள் மனசு சொல்லுது, ஆனா அதை எப்படி கொண்டு போய் கொடுக்கறதுன்னு தான் தெரியல. இவ்வளோ தூரம் நானும் சொல்லி பார்த்துட்டேன். இதுக்கப்புறம் முடிவெடுக்க வேண்டிய பொறுப்பு உன்கிட்ட தான் இருக்கு. என்ன ஏதுங்கிறத சீக்கிரமா முடிவு பண்ணு. அப்புறம் நீ செமஸ்டருக்கு ஹெல்ப் பண்ணலங்கிறது அவளுக்கே தெரிஞ்சிடும். உன்னை நல்லா புரிஞ்சுக்கடா. பூர்ணிக்கிட்ட உன் சொந்தக்காரவங்க யார்கிட்டயாவது இருக்கான்னு கேளுன்னு சொன்னான். அப்படிதானே வந்து சொன்னா? ஆமாண்டா, நான் உன்கிட்ட கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன். அப்படின்னா பூர்ணிக்கு தெரிஞ்ச ஆள்னா நீ ஒரு ஆள் தான். அந்த பொண்ணு உன்கிட்ட கேட்டு சொல்ல சொல்லுது. இதை கூட புரிஞ்சுக்க தெரியாத மக்கா இருக்கியேடா. ஆமா சரிடா, இப்போ என்கிட்ட இருக்கு. இப்போ நான் எப்படி கொண்டு போய் கொடுக்கறது? அதை நீ தான் பிளான் பண்ணணும். ஆ ஒன்றும் புரியல. இப்போ நான் என்ன தாண்டா பண்றது?
உள்ளே கேட்குதே நம் காதல் ரிங்டோனா.
யாருடா ஃபோனு? ம் சொல்லுங்கக்கா.
என்ன நீங்க சொல்றது உண்மையா? சரி, நான் உடனே கிளம்பி வரேன். என்னது கிளம்புறியா? சரிங்கக்கா, நீங்க வச்சிருங்க, நான் உடனே கிளம்பிடுவேன். எந்த ஏரியான்னு தெரியுமா? என்ன ஏரியா ஏரியாலாம் கேட்குறான், என்னவா இருக்கும்? நடுப்புற பேசினாலும் கத்துவான். ஆ சரிங்கக்கா. டேய், எனக்கு ஒரு அர்ஜென்ட் மீட்டிங் இருக்கு, நம்ம அப்புறமா பேசுவோம். டேய் டேய் என்ன விஷயம்னு சொல்லிட்டு போடா. அதெல்லாம் சொல்றதுக்கான நேரமே இல்லை. இப்போ நான் போகல, அங்கே ஒரு உயிர் போயிடும். என்னது உயிர் போகுமா? ஐயோ, அதெல்லாம் நான் விராவிரியா அப்புறம் சொல்றேன். நான் ஃபர்ஸ்ட் கிளம்புறேன், நீ என்ன ஏதுங்கிறத பாரு. ஆ சரிடா. டேய் பார்த்து போடா. காதுலே வாங்காம ஓடிட்டான். அப்படியே அந்த பையன் எங்க போறான்? ம் சரி, என்னமோ இவளுக்கு கொடுக்கலாமா வேண்டாமா அதை முடிவு பண்ணுவோம். அதுக்கப்புறமா அடுத்ததெல்லாம் பேசிக்கலாம். அப்புறம் மாப்பிள்ள, நிச்சயதார்த்தத்துக்கு சாப்பாடெல்லாம் நல்லா இருந்துச்சா? ஆ நல்லா இருந்துச்சு மாமா. எங்க சொன்னீங்க? நம்ம வைதேகி கான்ட்ராக்ட் தான். அங்கேயா? அங்க நல்லா இருக்கும் மாமா. அப்ப கல்யாணத்துக்கும் அங்கேயே சொல்லிருங்களேன். கல்யாணம் எங்க நம்ம பண்ண போறோம்? மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க தானே பண்ணணும். என்ன அந்த அம்மாட்ட சொல்லி பார்ப்போம். ஏப்பா. ஆ என்னப்பா? அந்த அம்மா என்னப்பா திடீர்னு ஒரு வாரத்துல கல்யாணம் வைக்கணுங்குது? எப்படிப்பா ஒரு வாரத்துல முடியும்? அதை தான்ப்பா நானும் யோசிச்சேன். நம்ம பிள்ளை மனமேடை ஏறிடுச்சு, ஊர் முழுக்க பார்த்துட்டாங்க. இன்னமேட்டும் பொண்ணை வீட்டில் வச்சிருக்க முடியாது. அதனால தான் நான் சரின்னு சொன்னேன். மற்றபடி அந்த அம்மா பேசுனதுல எனக்கு எந்த ஈடுபாடும் இல்லை. வேற வழி இல்லாம தான் ஓகே சொன்னேன். அந்த அம்மாவுக்கு ஒன்றும் இல்லப்பா, நம்ம பாப்பாவுக்கு நகை சேர்க்கணும்ல, புடவை எடுக்கணும், இன்னும் எவ்வளவோ இருக்கு. பத்திரிக்கையெல்லாம் அடிக்க வேண்டாமா? ஒரு வாரத்துல எம்புட்டு வேலையை தான் பாக்குறது.
ஆமாப்பா, கொஞ்சம் டைம் கேட்டிருக்கலாம். ஒரு ரெண்டு வாரம் மாதிரி இருந்தாலாவது நல்லபடியாக கல்யாணத்தை எடுத்து நடத்திருக்கலாமோன்னு நம்மளுக்கே தோணும்ல.
சரிதாம்மா. அப்புறம் அந்த அம்மா அப்படி கெஞ்சி கேட்கும்போது நம்ம வேற என்னத்த சொல்ல முடியும்? அந்த அம்மா அவங்க அம்மாவோட உடல்நிலையை பார்த்து சொல்லுது. பொசுக்குன்னு அந்த அம்மா மண்டையை போட்டுருச்சுன்னா அதுக்கு நம்ம அமிர்தா தான் காரணம்னு சொல்லிவிட்டாங்கன்னா அதனால தான் சரி அவங்க சொல்றதுக்கே போவோம். நம்ம பொண்ணு அங்கே போய் வாழணும்லப்பா, அதுக்காக தான் நான் இப்படியும் பேசினேன். வேற என்னத்த பண்ண சொல்றிய? நீங்க பேசுனது கரெக்டு தான் மாமா. இப்ப அமிர்தாவுக்கு எம்புட்டு நகை போட போறிய? லதாவுக்கு எம்புட்டு நகை போட்டோமோ அதே தான் அமிர்தாவுக்கும் போட போறோம். லதாவுக்கு ஒரு ஐம்பது பவுன் போட்டிய, அப்புறம் எனக்கு ஒரு பத்து பவுன் போட்டிய, அதே தான் அமிர்தாவுக்கும் போட போறீங்களோ? ஆமா மாப்பிள்ள, உங்களுக்கு செஞ்சுட்டு அந்த மாப்பிள்ளைக்கு கூட சேர்ந்தா அது தப்பாயிடும்ல, அதனால அவளுக்கும் ஐம்பது பவுன் தான் போட போறேன். ஏப்பா டாலர் செயின்லாம் முன்னாடியே வாங்கி வச்சது இருக்குல்ல? ஆ இருக்குப்பா, அம்மா கிட்ட தான் இருக்கு. மீனாட்சி, அந்த டாலர் செயினும் உன்கிட்டயா இருக்கு?
ஆ ஆமாங்க, என்கிட்ட தான் இருக்கு.
இது ஒரு பத்து பவுன் வரும்னு நினைக்கிறேன். ஆமாப்பா, அப்புறம் தோடு நெக்லஸ் கூட எடுத்து வச்சிருக்கு. அதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா ஒரு அஞ்சு பவுன் வரும். ஏமாமா எல்லா நகையும் கொடுங்க, வெயிட் போட்டு பார்த்துட்டு எம்புட்டு இருக்குன்னு பார்த்துருவோம். அதுக்கப்புறமா மேற்கொண்டு என்ன போடணுமோ போட்டுவோம். மாப்பிள்ளை சொல்றதும் கரெக்டு தான்ப்பா. வெயிட்டு போட்டாதான் தோராயமா எம்புட்டு நகை இருக்குன்னு நம்மளுக்கும் தெரியும். பேசாம மாப்பிள்ளை சொல்ற மாதிரி வெயிட்டே போட்டு பார்த்துருவோமா? ஆ சரிப்பா, வெயிட்டு போட்டே பார்த்துருவோம். அப்புறம் மாப்பிள்ளைக்கு கை செயின், செயின், மோதிரம் மொத்தமாக சேர்த்து பத்து பவுனு. என்னப்பா?
ஆ ஆமாப்பா, பெரிய மாப்பிள்ளைக்கே அதானே போட்டோம், அதே தான் அவருக்கும். அப்புறம் தம்பி, அந்த அம்மாவுக்கு போன் அடிச்சு சொல்லுவியோ இல்லை நேரில் போய் சொல்லுவியோ? நாளைக்கே போய் சொல்லிடு. ஏன்னா கல்யாணம் நடக்கிறதுக்கு இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்கு. அந்த அம்மாட்ட சொல்லனா அதுக்கு வேற ஏதாவது ஒன்று சொல்ல போகுது. கல்யாணம் அவங்க பண்றதா இருந்தா மண்டபம் பிடிக்கணும், சாப்பாடு செலவு எல்லா செலவும் இருக்குல்லப்பா. முன்கூட்டியே உட்காந்து பேசுறது நல்லது. ஆ சரிப்பா, நாளைக்கே போய் பேசுறேன். நீ மட்டும் தனியா போகாத, உன் மாப்பிள்ளையும் கூட்டிட்டு போயிரு. மாப்பிள்ளை உங்களுக்கு எதுவும் வேலை இருக்கோ? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை மாமா. கம்பெனியில் லீவு சொல்லிட்டேன். அஞ்சு நாள் தான் இருக்கு. குழந்தைய கல்யாணத்துக்கு இருந்து வேலை பார்க்காம வேலைக்கு போய் என்ன பண்ண போறேன்? மாப்பிள்ளை உங்களுக்கு லீவ் இருக்கா? ஆ இருக்கு மாமா. லீவு சேவ் பண்ணி தான் வச்சிருக்கேன். ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் லீவ் போடலாம். அப்படியா மாப்பிள்ளை, அப்போ சரி. நாளைக்கே மாப்பிள்ளை நீனு அப்புறம் கஸ்தூரியும் கூட்டிட்டு போயிரு. கஸ்தூரியாப்பா? ஆமாண்டா. இல்லை அம்மாவை கூட்டிட்டு போறியா?
இல்லைங்க, நானும் அந்த அம்மா வீட்டுக்கு வரல. நீ கஸ்தூரியே கூட்டிட்டு போப்பா.
ஆ சரிம்மா. நாளைக்கே பேசி ஒரு முடிவு எடுத்துருங்க. அதுக்கப்புறம் நகை எம்புட்டு இருக்குன்னு சொல்லி வெயிட் போட்டு பார்த்துருவோம். ஆ சரிப்பா. மீதி இருக்கிறதுக்கு வளையல் அப்புறம் ஒரு செட்டு நகை எல்லாம் எடுத்துருவோம். ஆ சரிப்பா. மாப்பிள்ள. ஆ சொல்லுங்க மாமா. ஒரு வாரம் லீவுன்னு சொல்றீங்க, அதனால இங்கே இருந்துருங்களேன். எங்களுக்கும் இருக்கதான் ஆசை, உங்களுக்கு எதுக்கு சிரமம்? அதனால நாங்க வீட்டுக்கு போயிட்டே வரோம் மாமா. இங்க பாருங்க மாப்பிள்ள, அடுத்தடுத்து புடவை எடுக்கணும், நகை எடுக்கணும், பத்திரிக்கை அடிச்சு சீக்கிரமா கொடுக்கணும். பையன் இருக்கான், அவன் ஸ்கூலுக்கு போயிடுவான். நீங்க தான் கூட இருந்து எல்லாம் ஒத்தாசையா இருக்கணும். நீங்க அங்க இருந்தீங்கன்னா உங்களை கூப்பிட்டுக்கிட்டே கிடக்கணும். அதுக்கு பேசாம நீங்க இங்கே இருக்கலாம்ல. உங்களுக்கும் வீணாவில பெட்ரோல் செலவு. இங்க இருந்ததுன்னா கல்யாணம் முடிச்சுட்டு ஒரேடியா நீங்களும் வீட்டுக்கு போயிருவீங்கல்ல. அதுக்காக தான் மாப்பிள்ள சொல்றேன்.
இந்த அமிர்தா பிள்ளைக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகுதேன்னு சொல்லி சந்தோஷப்படுறதா, இல்லை அஞ்சு நாள்ல கல்யாணன்றதுனால இந்த பெரிய பிள்ளை இங்கேயே இருக்குன்றதை நினச்சி வருத்தப்படுறதா? ஆக மொத்தத்தில் என் உசுரை தான் வாங்க போகிறாங்க. சாப்பாடு இத்தனை பேத்துக்கு செய்யணும், இதில் எக்ஸ்ட்ரா மூணு டிக்கெட் வேற. இதில் அந்த குட்டி பிள்ளைக்கு உரப்பு காரம் இல்லாமல் தனியாக சட்னி வேற, ரசம் வேற. ஐயோ கடவுளே, ஏன் தான் இப்படி என்னை சோதிக்கிறீங்களோ என்னமோ தெரியல.
ஆ வா கஸ்தூரி. மாப்பிள்ள இங்க இருக்க மாட்டேங்கிறாரு. நம்மளுக்கு கூட மாட ஒத்தாசையே இருக்கணும்ல. ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுவேன்.
யார் இவ எப்படா கிளம்பலான்னு பார்த்துக்கிட்டு இருப்பா.
நல்லா இருக்கு.
ஏங்க அவங்க தான் வேலை இருக்குன்னு சொல்கிறாவல.
அதுக்கு ஒன்று கல்யாணம், இவர் கூட மாட இருந்து ஒத்தாசை பண்ணுவார்னு பார்த்தா நீயே போக சொல்லிடுவ போல. மாப்பிள்ள. ஆ மாமா, அவ கிடக்குறா. நீங்க அஞ்சாறு நாள் இருந்துட்டு கல்யாணத்தை முடிச்சுட்டே போங்க. சரிங்க மாமா.
இதைத்தானேயா நானும் சொன்னேன். என்கிட்ட மட்டும் வேலை இருக்குன்னு சொல்லிவிட்டு மாமனார்கிட்ட சரின்னு சொல்றீங்களா? நல்லா நடிக்கிறீங்கப்பா. நம்ம அசிங்கப்படுறதுல இந்த கிழவிக்கு ஒரு சந்தோஷம். இருக்கட்டும் இருக்கட்டும். அமிர்தா போனதுக்கப்புறம் தனியாக என்கிட்ட மாட்டுவில்ல, அப்போ வச்சுக்கிறேன்டி உன்னைய.
அம்மா.
என்னடா?
நம்ம இன்னைக்கு ஃபுல்லா இங்கே அப்போமா?
இன்னைக்கு ஃபுல்லாக இல்லை, சித்தி கல்யாணம் முடிகிற வரைக்கும் இங்கே தான் இருப்போம்.
ஆ அப்பியா?
ஆமாண்டி தங்கம், அப்பா இப்பதான் சொல்லிட்டு போனாரு, தாத்தா இங்கே இருங்க, சித்திக்கு கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்பியா? ஐ ஜாய் ஜாலி. சித்தி,
ஆ என்னம்மா?
கல்யாணமா?
ம்
ஜாயில தும் தும் பாய் முடிஞ்சிச்சா?
ம் முடிஞ்சிருச்சும்மா. ஏண்டி அவ எம்பிட்டு ஆசையாக கேட்குறா, கொஞ்சமாவது சிரிக்கலாம்ல. யாரு மாப்பிள்ளையே கேட்டுட்டாரு, உங்கள் தங்கச்சி சிரிக்கவே மாட்டாங்களா அப்படின்னு. அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா. இன்னும் பழசையே நினச்சிக்கிட்டு இருக்கியா? இல்லை அதெல்லாம் எதுவும் இல்லைக்கா. இங்கே பாருடி, இதுதான் வாழ்க்கையே ஆயிடுச்சு. இனிமே அதை ஏற்றுக்க பழகிக்கோ. சும்மா பழசையும் யோசிச்சுக்கிட்டே இருக்காத. இவர் தான் நம்மளுக்கு வாழ்க்கை துணையாக வரப்போறவருன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் இவர் கூட எப்படி வாழ்றதுங்கிறத நீ தான் முடிவு பண்ணணும். ம் சரிக்கா. அம்மா, அவர் ஆப்பிள் ஐஃபோன் கொடுத்தார்ல, சும்மா நார்மல் ஐஃபோன் தான்க்கா. ஏதோ ஒன்று கொடுத்துருக்கார்ல. ம் ஆமாக்கா. சிம் கார்டு கழட்டி போட்டு அவருக்கு ஒரு கால் பண்ணியா? இல்லைக்கா, வந்ததுலேருந்து அது கபோர்டில் தான் இருக்கு. என்னது கபோர்டில் இருக்கா? ஏண்டி ஒரு மனுஷன் ஆசையாக ஃபோன் வாங்கி கொடுத்துருக்கான், அதை ஆன் பண்ணி எப்படி இருக்கு என்ன இருக்குன்னு பார்க்காம தூக்கி கபோர்டில் போட்டு வச்சிருக்க. அதை ஆன் பண்ணி நான் என்னக்கா பண்ண போகிறேன்? கொடுத்த மரியாதைக்காவது என்ன ஏதுன்னு பார்க்கறது இல்லையா? பரவாயில்ல இருக்கட்டும் விடுக்கா. இங்கே பாருடி, எனக்கு என்னமோ நீ சரியில்லை. நீ அங்கே போய் ஒழுங்கா வாழ்வியான்னு ஓ மேலே தான் எனக்கு சந்தேகம் அதிகமாக வருது. அக்கா இன்னும் என்னடி, ஒரு மனுஷன் ஆசையாக வாங்கி கொடுத்துருக்காரு, அவர் உன் மேலே எம்பிட்டு பிரியமாக இருக்காரு. நீ அவர்கிட்ட பேசியெல்லாம் இது பண்ண வேண்டாம். ஒரு சின்னதாக ஸ்மைலு அதை கூட பண்ண மாட்டேங்கிற. என்னடி என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசுல? அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நான் நல்லா தான் இருக்கேன். என்னமோ சொல்கிற, என்ன அஞ்சு நாளில் கல்யாணம், ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் கூட தான் இருக்க போற. கொஞ்சமாவது ஃபோனை பேசுடி, பேசி அவரை பற்றி கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ. நானும் மாமாவும் கல்யாணத்துக்கு முன்னாடி நைட்டு ஃபுல்லாக பேசுவோம் தெரியுமா? நீ என்னடானா இப்படி இருக்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்க்கா. சொல்கிறத சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம். அப்புக்குட்டி பசிக்குதா?
ம் ஆமாம்மா.
சரி வா, அம்மாச்சி என்ன பண்ணியிருக்காங்கன்னு போய் பார்ப்போம்.
ம் சரிம்மா. சித்தி.
என்னடா?
நான் போயிட்டு சாப்பிட்டு அப்பமா வரேன்.
ம் சரிம்மா. அக்கா சொல்கிறதும் கரெக்டு தான். இன்னும் அஞ்சு நாள் கழிச்சு அவர் கூடவே தான் நம்ம இருக்க போகிறோம். அப்படி இருக்கும்போது என்னைய பற்றி அவர் தெரிஞ்சுக்கிட்டாருன்னா பின்னாடி எந்த பிரச்சனையும் வராதுல்ல. சீக்கிரமாகவே இன்னைக்கு ஈவினிங்கே அவருக்கு ஃபோன் அடித்து எல்லா உண்மையும் சொல்லிடணும். அதுக்கப்புறம் அவரோட முடிவு என்னங்கிறத கேட்டுட்டு அதுக்கப்புறமா பேசலாமா வேணாமாங்கிறத முடிவு எடுத்துக்கலாம். நான் சொல்கிறத கேட்டுட்டு அவர் என்ன முடிவெடுக்க போகிறாங்கிறது எனக்கு தெரியல. என்ன ஆனாலும் சரி, இன்னைக்கு சாயங்காலம் அவருக்கு ஃபோன் அடித்து எல்லா உண்மையும் சொல்லிடணும்.